மங்கி குல்லா கும்பலால் முதியவர் வீடு புகுந்து வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் விசாரணை பெயரில் தங்களை போலீசார் வீட்டிற்குள் அனுமதிக்க மறுப்பதாக கூறி கொலை செய்யப்பட்டவரின் மனைவி வேதனை தெரிவித்துள்ளார். ஆவடி அடுத்த திருமுல்லை வாயில் பகுதியைச் சேர்ந்தவர் மாதவன். 65 வயதான இவரை கடந்த பிப்ரவரி மாதம் மங்கி குல்லா அணிந்திருந்த மர்ம கும்பல் வீடு புகுந்து அரிவாளால் வெட்டி படுகொலை செய்தது. இதனை தடுக்க முயன்ற மாதவனின் மனைவி, மகள் மற்றும் மாமியாரும் கும்பலால் தாக்கப்பட்ட நிலையில் இது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் தனக்கு சொந்தமான கடையை வட மாநிலத்தைச் சேர்ந்த பரத் என்பவருக்கு வாடகைக்கு விட்டிருந்த மாதவன், அவர் முறையாக வாடகை செலுத்தாததால் அவர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து கடையை காலி செய்ய வைத்திருக்கிறார். இதன்பின் ஐடி ஊழியரான சரவணன் என்பவருக்கு மாதவன் கடையை வாடகைக்கு விட்டிருப்பது தெரியவர அவர் தலைமறைவாக இருந்தது போலீசாரை சந்தேகமடைய செய்தது. இந்நிலையில் சுமார் ஒரு மாதத்திற்கு மேலாக சரவணனை தேடி வரும் போலீசார் விசாரணை பெயரில் தங்களை வீட்டிற்குள் அனுமதிக்க மறுப்பதாகவும், இதனால் உண்ண உணவும் உடுத்த உடையும் இல்லாமல் நண்பரின் வீட்டில் தங்கியிருப்பதாக கூறி வேதனை தெரிவித்த மாதவனின் மனைவி ஷியாமலா போலீசார் விரைவில் ஒரு தீர்வு காண வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார்.
பிப்ரவரி 10ஆம் தேதி வீட்டில் ஒருத்தன் வந்து 4 பேரையுமே தாக்கியிருக்கான். அதில் என்னுடைய வீட்டுக்காரர் அப்போவே இறந்துட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் 3 பேரும் கேஎம்சியில் அட்மிட் ஆகிட்டு 17ஆம் தேதி அப்படி தான் நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகிருக்கோம். இப்போ வரைக்கும் வந்து 10 நாளாக ஃப்ரெண்டு வீட்டில் இருந்துகிட்ருக்குறோம். ட்ரீட்மெண்ட்டுக்கும் எங்களுக்கு காசு இல்லை, அதுக்கப்புறமா போடுறதுக்கு ட்ரெஸ் இல்லை, எதுக்குமே இல்லாமல் வீட்டு சாவியை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாலும் தரமாட்டேன்றாங்க. போலீஸ்காரங்க கிட்ட தான் இருக்குது. இப்போ வந்து இங்கே வந்து தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வர வச்சாங்க. ஆனால் இது வரைக்கும் தரவும் இல்லை. ரொம்பவே அலைக்கழிச்சிட்டு இருக்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.